வணக்கம், welcome back to Tamil Panpadu channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் APJ Abdul Kalam special, அதாவது APJ Abdul Kalam பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து என்னைக்கு பிறந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி தான் பிறந்தார். இவர் வந்து அணுவிஞ்ஞானியாக இருந்தார், குடியரசுத் தலைவராக மாறினார், மாணவர்களோட பிரியமாக இருந்தார். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் இதை சொல்லி போர் அடிக்காமல் இவர் வாழ்க்கையில் நடந்த ரெண்டு முக்கியமான சம்பவங்களை மட்டும் நாம் இப்போ பார்க்கலாம். முதல் சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் APJ Abdul Kalam ஸ்கூலில் வந்து ஒரு புது ஆசிரியர் வராரு. அவர் வந்து டாக்டர் APJ Abdul Kalam மேலே ரொம்ப பிரியமாகவும், அவர் டாக்டர் APJ Abdul Kalam வந்து ரொம்ப நல்லா படிப்பார். அதனால் அந்த புது ஆசிரியர்கள் வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. பிடிச்சதுக்கப்புறம் APJ Abdul Kalam கூட ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணார். டைமை பண்ணும்போது ஒரு நாள் வந்து, என் வீட்டுக்கு நீ ஒரு நாள் சாப்பிட வா, காலை நேரமும் மதிய நேரமும் சாப்பிட வாய ஒரு நாள் மட்டும் அப்படின்னு சொன்னோன்னே APJ Abdul கலாமும் சரி நான் வரேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவர் அங்கே போனதுக்கப்புறம் அவரோட ஒய்ஃப், அதாவது அந்த டீச்சரோட ஒய்ஃப் வந்து, இல்லை நீ வந்து ஒரு முஸ்லீம், நாங்கள் ஹிந்துஸ், இவனுக்கு சாப்பாடு போட முடியாதுன்னு டீச்சர் கிட்ட சொன்னோன்னே, நீ போடாட்டினா போ, நான் வந்து போடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே சாப்பாடு சாப்பிட்டு அப்துல் கலாம் போயிட்டாரு. திரும்பவும் வராரு. மறுநாளும் அந்த டீச்சரோட வீட்டுக்கு அவர் சாப்பிட போனார். போனதுக்கப்புறம் அந்த டீச்சரோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா அவங்க கையால் அப்துல் கலாம் சாப்பாடு போட்டாங்க. ஏன்னா நேற்று அவர் வந்து சாப்பிட்டப்ப கீழே சிதறி இருந்த கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடெல்லாம் எடுத்து தட்டில் வச்சு தட்டை கழுவி வச்சுட்டு போனார். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் நல்ல பண்போடு இருந்தால் வேற்று மதக்காரங்க கூட நம்மளை ஏற்றுப்பாங்க. அதே மாதிரி ஜாதி மதம் பார்க்காம எல்லாருக்கும் உதவி செய்யுங்க. அப்துல் கலாமோட ரெண்டாவது சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து அணு விஞ்ஞானியாகி காரில் போயிட்டுருக்காரு. போகும்போது ஒரு பையன் வந்து ஒருக்க பட்டை விடுறான், ஒருக்க ஏதோ நோட்டில் எழுதுறான், திருப்பி பட்டை விடுறான், ஒரு நோட்டில் எழுதுறான். எழுதிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே அப்துல் கலாம் காரை விட்டு இறங்கி போய் கேட்குறாங்க அந்த பையன்கிட்ட, என்னப்பா நீ ஒரு பட்டை விடுற, எழுதுற, திருப்பி பட்டை விடுற, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொன்னோடனே அந்த பையன் சொல்கிறான், இல்லை சார், எனக்கு வந்து இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸை பற்றி கொஞ்சம் தெரியும், நான் அந்த ஃபோர்ஸை வச்சு எப்படி ராக்கெட் பறக்குன்னு கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திருப்பி பட்டை விட்டு அதை நோட் பண்ணிட்டு இருக்கான். அதை பார்த்து அப்துல் கலாம் சொல்லிட்டு போகிறாரு, உனக்கு என்ன நடக்கணும், உனக்கு என்ன ஆகணுமோ அதுவாகவே நீ ஆகு, உனக்கு என்ன ஆக தோணுதோ நீ அதுவாகவே ஆகு, அதுக்காக எவ்வளோ வேணாலும் முயற்சி எடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் அவர் போயிடுறாரு. அப்புறம் அந்த பையன் திருப்பி அவர் மாதிரியே ஒரு பெரிய விஞ்ஞானியாகி ஜெயிச்சிட்டான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்துல் கலாம் வாழ்க்கையில் எப்படி எப்படின்னா சம்பவம் நிகழ்ந்திருக்குன்னு. கடைசியில் அவர் வந்து 2012ஆம் ஆண்டு ஜூலை 22ஆம் தேதி நம்மளை விட்டு காலமாயிட்டாரு. ஆனால் அவர் காலமானாலும் அவரோட சிந்தனைகள் வந்து இன்னும் மாறாமல் மக்களோட மத்தியில் அவங்களோட மனசில் இன்னும் அது பதிஞ்சிருக்கு. அதே மாதிரி அவரை மாதிரியே அவரோட சிந்தனைகளை பின்பற்றி நாமளும் போகணும். நம்மளோட கலாம் ஐயாவுக்கு நாம் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து பெரும் நன்றியை நான் தெரிஞ்சு வைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.